அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காலகட்டத்துல பெரும் பாவம் அப்படின்னு நம்ம நினைச்சு வச்சிருக்கிறதுல இணை வைக்கிறது, விபச்சாரம் செய்வது. இந்த விபச்சாரத்துக்கும் அதிகமாக கொடிய பாவங்கள்ல ஒரு பாவம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காமிக்கிறாங்க, அல் கீபத்து அஷத்து மினல் ஜினா, புறம் பேசுவது விபச்சாரத்தை விட கொடியதாக இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்போ இந்த காலகட்டத்தின் ஒரு நிலை எப்படி இருக்குன்னா, எதை பேசினாலும் இந்த நாவால் எதை பேசினாலும் மிட்டவர்களை கேலி கிண்டல் செய்வது, புறம் பேசுவது, இப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த காலகட்டத்துல இருக்கு. ஆக இனி வரக்கூடிய காலத்துல நம்ம அதிகமா இந்த நாவால நல்லதை பேசக்கூடிய பாக்கியத்தை வல்லோ அல்லாஹ் நம்மளுக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.